முருகாச்சரணம். வந்து வந்து முன் தவழ்ந்து வென்றுகந்த யங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. வந்து வந்து முன் தவழ்ந்து வென்றுகந்த யங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. கொந்தளைந்த குந்தளம் தழைந்து குங்குமம் தயங்க கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்ச செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதங் கொள் செந்தில் வாழ்வே. சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதங் கொள் செந்தில் வாழ்வே. தன் கடங்கடந்து சென்று பன்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புனம் புகுந்து கண்டிரஞ்சு கோவே. தன் கடங்கடந்து சென்று பன்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புனம் புகுந்து கண்டிரஞ்சு கோவே. அந்தகன் கலங்க வந்த கந்தரங்கலந்த சிந்துரம் சிறந்து வந்தலம் புரிந்த மார்பா. அம்புனன் புகுந்த நண்பன் சம்புனன் புரந்தரன் தரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்ச செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். செந்தில் வாழ்வே பங்கயங்கள் தாராய். செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். ஆ ஆ ஆ.